ஏன் என்னை எப்போ பார்த்தாலும் நீ முந்திரி கொட்டை மாரியே பண்ணிட்டு இருக்கேன்னு திட்டுறீங்க? எத்தனை பழம் இருக்கு, அதுக்கிட்ட எத்தனை சீட்ஸ் இருக்கு, அந்த பழத்தோட சீட்ஸ் வச்சு திட்ட வேண்டியதானே? ஏன் நீ முந்திரி கொட்டை மாரியே பண்ணுறேன்னு திட்டீங்க? அது ஏன் அப்படி? காரணம் சொல்லுங்க.
ஏன் தெரியுமா? முந்திரி கொட்டைனா என்ன, எதனால் முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிறீங்கன்னு திட்டுறாங்க தெரியுமா? இந்த பழத்தை பாரு, இதுக்கு பேர் தான் முந்திரி பழம், இதுக்கு பேர் தான் முந்திரி கொட்டை. முந்திரி கொட்டைன்னு ஏன் திட்டுறாங்க? எல்லா பழத்துலேயும் பழம் வந்து இந்த கொட்டை வந்து பழத்துக்குள்ளே தான் இருக்கும். இந்த பழத்தில் எப்படி இருக்குது? டிஃப்ரெண்ட்டாக முந்திரி கொட்டை மேலே இருக்குது, பழம் அடியில் இருக்குது. அப்போ இந்த கொட்டை என்ன ஆயிடுச்சு? முந்திக்கிச்சு. இந்த பழத்தை விட முன்னாடி முந்திக்கின்னு வந்துருச்சு. அதனால தான் இந்த பழத்தை வச்சு முந்திரி கொட்டை மாதிரி நீ அவசரமாக எல்லாத்தையும் செய்கிற, அவசர கொடுக்கையாக செய்கிற, சொல்கிறத கேட்க மாட்டேங்கிற. இதை வந்து நல்ல பிள்ளையா பழத்துள்ளே இருந்துச்சுன்னா வச்சுக்கயேன், அது எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் இது வந்து பழத்துக்கு வெளியில் நிற்கிது இல்லையா, அதனால தான் முந்திரி கொட்டை மாதிரி செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை திட்டுறாங்க. அதுக்கு எக்ஸாம்பிளாக தான் இந்த முந்திரி கொட்டை பழத்தை சொல்கிறாங்க. Okay, done.
தென்.
புரிஞ்சிச்சா?
புரிஞ்சுது. இனிமே நான் இந்த முந்திரி கொட்டை மாரி இருக்க மாட்டேன். எப்பயுமே எல்லா பழம் மாரி நல்ல புள்ளையா சமத்தா இருப்பேன்.
டன்.
டன்.